தமிழக வாளுரிமை கட்சியைச் சேர்ந்த மணிமாறன் அவர்களை படுகொலை செய்த கூலிப்படையை கைது செய்து உரிய தண்டனை பெற்றுத்தர தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் உள்ளாட்சி தேர்தலுக்கான விருப்ப அளிக்கும் நிகழ்ச்சி மயிலாடுதுறையில் நடைபெற்றது மணிமாறன் அவர்கள் இதில் பங்கேற்று தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்து பணியாற்ற விருப்பம் தெரிவித்து மனு அளித்திருந்தார் பின்னர் மணிமாறன் தனது காரில் காரைக்கால் சென்று கொண்டிருந்தார் அப்போது செம்பனார்கோவில் பகுதியில் காரை வழிமறித்த கூலிப்படை மணிமாறனை சரமாரியாக வெட்டியுள்ளது இதில் படுகாயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்துள்ளார் திரு மணிமாறன் அவர்களின் மறைவுக்கு காரணமான கூலிப்படையை விரைந்து கைது செய்து அக்கும்பலுக்கு உரிய தண்டனை பெற்று தர தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தமிழக வாளுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது மணிமாறன் அவர்களை இழந்து வாடும் அவர்களது குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டார் காரைக்கால் திருநல்லாறை சேர்ந்த மணிமாறன் என்ற நபர் கலைமகள் பள்ளி அருகே தாவரை மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் அண்ட் கலைமகள் காலேஜ் பக்கத்தில் இருக்கு அதுக்கு பக்கத்தில் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார் அதுக்கு உண்டான மோட்டிவ் என்னங்கறத நாங்க இப்ப அஞ்சு தனிப்படைகளை ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அதை வச்சுக்கிட்டு அதுக்குண்டான மோட்டிவ் என்ன அப்படிங்கறத கண்டிப்பா அசர்டைன் பண்ண பார்க்குறோம் நாங்கள் பட் இவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல நடந்த ஒரு மர்டர் கேஸ்ல சம்பந்தப்பட்ட எதிரி என்பது இப்போதைக்கு எங்களுக்கு தகவல் தெரிய வருது காரைக்கால் மாவட்டத்தில் இருந்த அப்போதைய ஒரு கட்சியுடைய மாவட்ட செயலாளர் கொலை செய்யப்பட்ட வழக்கினுடைய ஏ எதிரி என்பதற்கான தகவல்கள் தெரிய வந்துள்ளது நாங்க மற்ற இந்த அந்த தனிப்படையும் வச்சுக்கிட்டு எல்லாமே பக்கத்துல எல்லா தடயங்களையுமே கலெக்ட் பண்ணிட்டு சீக்கிரமே அக்யூஸ்ட நாங்க கண்டுபிடிச்சோம் தேங்க்யூ செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க